Kandhar anupoothi. ஆடும் பரிவேலணி சேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப விநோதனும் நீயலையோ, எல்லா மறையனை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பாற்கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான்மறையோ, யானோ மனமோ எனை யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைம்மாதொடு மக்களெனும் தலைப்பட் டழியத் தகுமோ தகுமோ, கிலைப்பட் டெழுசூ ருரமும் கிரியும் தொலைப்பட் டுருவந் தொடுவே லவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே, அகமாடை மடந்தைய ரென்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதாள் அணியா ரரவிந்த மரும்புமதோ, பணியா யென வல்லி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேத னைத்தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. அமரும் பதிகேள் அகமாமெனு மெப்பி மரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா, குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெறுதானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும்பரி சென்றொளிவேன், தட்டூ டறவேல் சயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரில் கலபத் தேர்மா மிசைவந் தெதிரப் படுவாய், தார்மார் பவளாரி தளாரி யெனும் சூர்மா மடியத் தொடுவே லவனே.